ஹாய், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவிலில் உள்ள பைரவர் சன்னதியை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். எதுக்கு இந்த பைரவர் சன்னதியை பற்றி சொல்கிறேன்னு பார்க்கலாம். இந்த கோயில் வந்து ச- ராமபிரான் வந்து ராவணனை அழிச்சிட்டு இங்கே ராமநாத சுவாமியை உருவாக்கி பூஜை பண்ணுறாரு. அப்போ அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு ராவணனை அழிச்சனால. ஸோ அவர் சிவன் கிட்ட பூஜை பண்ணுறாரு. அப்போ ராமநாத சுவாமி தன்னுடைய ரூபமான பைரவரை அனுப்பி அவருடைய பிரம்மகத்தி தோஷத்தை நீக்க வைக்கிறாரு. அப்போ அந்த பைரவர் தன் காலால் மிதித்து அந்த பாவத்தை பாதாளத்துக்குள்ளே தள்ளுறாராம். அதனால இவருக்கு பேர் பாதாள பைரவர். இங்கே இந்த சிவனும் பைரவரும் பக்கத்தில் பக்கத்தில் இருப்பாங்க. பைரவரை பார்த்துட்டு சிவனை பார்க்கணும், அது ஒரு முறை இங்கே. எனக்கு ரொம்ப பிடிச்ச சன்னதி இது. நான் நியர்லி ஒரு ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து விடாமல் நான் போவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல் கொடுக்கக்கூடிய சன்னதி. என்னுடைய கஷ்ட நஷ்டத்தை நான் போய் இங்கே உட்காந்தேன் அப்படின்னா எனக்கு அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக எந்த பெரிய கோயில்கள்லையும் த- பைரவருக்கு தனி சன்னதி இருக்காது. ஆனால் இந்த கோயிலில் இருக்கும். கட்டாயம் ராமேஸ்வரம் கோயிலுக்கு போனால் இருபத்தி ரெண்டு தீர்த்தம் குளிச்சுட்டு பைரவர் சன்னதியை கட்டாயம் கட்டாயம் பார்த்துட்டு வாங்க. Thank you.